அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الذين يكتمون ما أنزل الله من الكتاب ويشترون به ثمنا قليلا أولئك ما يأكلون في بطونهم إلا النار ولا يكلمهم الله يوم القيامة ولا يزكيهم ولهم عذاب أليم. சதகல்லாஹுல் அலியுல் அலீம். சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹ் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு மனிதன் தவறான வழியில் சம்பாதிக்கக்கூடிய அந்த சம்பாத்தியம் எவ்வாறெல்லாம் அந்த மனிதனை பாக்கியமற்றவனாக ஆக்குகின்றது என்பதை பற்றி உண்டான ஒரு சில தகவலை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையில் அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான்: இன்னல்லதீன யக்துமூன மா அன்ஸலல்லாஹு மினல் கிதாபி வயஷ்தரூன பிஹி சமனன் கலீலா. எவர் அல்லாஹ் வேதத்தில் அருளியவற்றை மறைத்து அதற்கு கிரயமாக சொற்ப தொகையை பெற்றுக்கொள்கிறார்களோ, உலாஇக மா யஅகுலூன ஃபீ புத்தூனிஹிம் இல்லன்னார், நிச்சயமாக அவர்கள் தங்களின் வயிறுகளில் நெருப்பை தவிர வேறு எதனையும் உட்கொள்ளவில்லை என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டி, இப்படிப்பட்ட மனிதர்களை பற்றி அல்லாஹு தாலா இவ்வாறு சொல்லுவான்: வலா யுகல்லிமுஹுமுல்லாஹு யௌமல் கியாமத்தி, மறுமை நாளில் அல்லாஹ் அவர்களிடம் பேசவும் மாட்டான். வலா யுஸக்கீஹிம், அவர்களை பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான். வலஹும் அஸாபுன் அலீம், அவர்களுக்கு துன்புறுத்தப்படும் வேதனையுண்டு என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். அன்பானவர்களே, இந்த வசனத்தில் லஞ்சம் பற்றிய செயல்களால் ஏற்படக்கூடிய விளைவுகள் பற்றியும், அப்படிப்பட்ட லஞ்சத்தின் வருமானத்தால் சாப்பிடக்கூடிய உணவு ஹராம் என்பதையும் அல்லாஹ் உபதேசிக்கின்றான். அப்படிப்பட்ட உணவை நெருப்பு என்பதாகவும், அவ்வாறு லஞ்சம் வாங்கி உண்பவரின் உண்பவரிடம் நாளை மறுமையில் அல்லாஹ் பேசவும் மாட்டான், அவர்களை பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான், அவர்களுக்கு துன்பம் தரும் வேதனை உண்டு என்பதை அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். அன்பானவர்களே, ஆக லஞ்சத்தின் மூலமாக அவர்கள் சாப்பிட்டாலும் கூட அந்த சாப்பாடு கூட அவர்களுடைய வயிறு நெருப்பை தவிர வேறு எதனையும் உட்கொள்ளவில்லை என்பதாக சொல்லக்கூடிய அளவிற்கு அல்லாஹு தாலா என்ன செய்யறான், லஞ்சம் என்பதை பற்றி மிகவும் தண்டனைக்குரிய ஒரு செயல் என்பதை அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். அன்பானவர்களே, வரலாற்றில் ஒரு செய்தியை நாம பார்க்கிறோம். சுலைமான் இப்னு யஸார் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் நூலான முஅத்தா என்று சொல்லக்கூடிய நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் ஹைபர் யூதர்களுடன் சமரச சமரச பேச்சு ஏற்ப ஏற்பட்டு பாதி நிலத்தை பிரித்து தருவதென என்ன செய்யப்பட்டது, முடிவு செய்யப்பட்டுச்சு. நிலத்தை பிரிக்கும் நேரம் வந்த பொழுது ஹஸ்ரத் அப்துல்லாஹிப்னு ரவாஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹைபர் யூதர்களிடம் அனுப்பினாங்க. ஹசரத் அப்துல்லாஹிப்னு ரவாஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இடத்தை இரண்டு பங்குகளாக பிரித்து அதில் விருப்பமானதை விருப்பமான பகுதியை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்பதாக யூதர்களிடம் என்ன செஞ்சாங்க, அப்துல்லாஹிப்னு ரவாஹா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்க. யூதர்களோ என்ன செஞ்சாங்க, தங்களின் பழக்கத்தின்படி, ஆரம்ப பழக்கத்தின்படி அவர்களுக்கு லஞ்சம் கொடுக்க விரும்பினாங்க. யூதர்களுக்கு இடையே நன்கொடையாக பெண்களிடம் நகைகளில் சிலவற்றை கேட்டு அதை சேகரித்து அதை அப்துல்லாஹிப்னு ரவாஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் கொடுத்து அதை ஏற்றுக்கொள்ளும்படி என்ன செஞ்சாங்க சொல்லி, அதற்கு ஈடாக விநியோகத்தில் தமது பங்கை அதிகரித்து கேட்டுக்கொண்டாங்க. அதாவது எங்களுக்கு கொஞ்சம் நிலத்துல கொஞ்சம் அதிகமாக தாங்க, உங்களுக்கு லஞ்சமாக நாங்கள் என்ன செய்கிறோம், இந்த நகைகளையெல்லாம் தாரோம் அப்படிங்கிற அடிப்படையில் அப்துல்லாஹிப்னு ரவாஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்துல பேரம் பேசப்படுது. இன்றும் இன்றைய காலத்திலையும் அப்படித்தான் பேரம் பேசப்பட்டு என்ன செய்யப்படுகிறது, லஞ்சத்தின் மூலமாக சில சொத்துக்கள் அபகரிக்கப்படுகிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அந்த அடிப்படையில் அங்கே பேரம் பேசப்பட்ட நேரத்தில் இதனை கேட்ட அப்துல்லாஹிப்னு ரவாஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் யூதர்களை பார்த்து சொன்னாங்க, யூதர்களே, அல்லாஹ்வின் மீது ஆணையாக அல்லாஹ்வின் அனைத்து அனைத்து படைப்பினங்களிலும் நீங்கள் எனக்கு மிகவும் வெறுக்கப்பட்டவர்களாக இருக்கின்றீர்கள். ஆனால் இது உங்களை ஒடுக்குவதற்கு என்னை ஒருபோதும் தூண்டாது. மேலும் நீங்கள் லஞ்சமாக வழங்கியது ஹராம், தடை செய்யப்பட்டுள்ளது. நாங்கள் முஸ்லிம்கள் அதை சாப்பிட மாட்டோம் என்பதாக அப்துல்லாஹிப்னு ரவாஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த லஞ்சமாக கொடுக்கப்பட்டதை பெறாமல் என்ன செஞ்சாங்க, உறுதியான ஈமானோடு இருந்தாங்க.
யூதர்கள் என்ன செஞ்சாங்க? அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் இந்த சொல்லை கேட்டுவிட்டு இவ்வாறு சொன்னாங்களாம், இதுவே நீதி நியாயம், இவர்கள் போன்றவர்களாலேயே வானங்களும் பூமியும் நிலைத்திருக்கின்றது என்பதாக அந்த யூதர்கள்லாம் சொன்னாங்களாம். இவ்வளவு நேர்மையா நீதியா இருக்கிறதுனால தான் பூமி நிலைத்திருக்கின்றது, இல்லைன்னா எப்பவுமோ அழிஞ்சு போயிருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில அந்த யூதர்களுடைய வார்த்தைகள் இருந்தது என்பதை நாம் என்ன செய்யறோம், இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கிறோம். ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, வாழும் காலங்களில் லஞ்சமாக பெறப்பட்டதை நாம் என்ன செய்யக்கூடாது, உண்ணக்கூடாது. அது நமக்கு ஹராமாக்கப்பட்டது. லஞ்சம் வாங்கவும் கூடாது. அப்படி வாங்கியவர்களுடைய நிலைப்பாடுகள் எப்படி? நாளை மறுமை நாள்ல அல்லாஹ் முகம் கொடுத்து பேசவும் மாட்டான், அவர்களை பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான், அவர்களுக்கு துன்பம் தரும் வேதனை உண்டு. பார்ப்பதற்கு வேண்டாம் நமக்கு என்ன செய்யும், அது நல்லதா தெரியும், ஆனா எல்லாமே நமக்கு சோதனைக்குரியதாக இருக்கும் அப்படிங்கிறத தான் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா கூறக்கூடிய திருமறை வசனத்தின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. அப்படிப்பட்ட தவறான ஹராமான பொருளிலிருந்து சாப்பிடுவதை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து எல்லா நிலையிலும் நீதி நேர்மையோடு வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.